வியாபார நிமித்தமாக இந்தியாவுக்குள் நுழைந்த பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி பின்னாளில் இந்தியாவையே கபலீகரம் செய்த வரலாறு நாமெல்லாம் அறிந்த விஷயம்தான். ஆனால் அந்த பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனிக்கு கடன் கொடுத்த ஒரு குஜராத்தி தொழிலதிபர் பற்றி பலரும் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. Gujarat தின் சூரத் நகரை சேர்ந்த அந்த தொழிலதிபரிடம் கடன் வாங்கித்தான் பல பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியின் வர்த்தகர்கள் வியாபாரம் செய்து கொண்டிருந்தனர். வெள்ளைக்காரனுக்கே கடன் கொடுத்த அந்த இந்திய குஜராத்தி தொழிலதிபரின் பெயர் விர்ஜி ஓரா. ஆயிரத்து அறுநூற்று பதினேழு மற்றும் ஆயிரத்து அறுநூற்று எழுபதாம் ஆண்டுகளுக்கு இடையில் விர்ஜி ஓராவின் வணிகம் பெரிய அளவில் செழித்து வளர்ந்தது. இவரது வியாபார வெற்றி இவரை உலகின் பணக்கார தொழிலதிபர்களில் ஒருவராக மாற்றியது மற்றும் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனிக்கு மிக முக்கியமான பைனான்சியராக ஆனார். இந்த குஜராத்தி தொழிலதிபர் பிரிட்டிஷ் வர்த்தகர்களுக்கு ரூபாய் இரண்டு லட்சம் கடன் கொடுத்ததாக வரலாற்று குறிப்புகள் தெரிவிக்கின்றன. இரண்டு லட்சம் ரூபாய் என்பது பதினேழாம் நூற்றாண்டில் ஒரு மிகப்பெரிய தொகையாகும். விர்ஜி ஓரா பரந்த அளவிலான வியாபாரங்களை செய்து கொண்டிருந்தார். மிளகு, தங்கம், ஏலக்காய் மற்றும் பிற மதிப்புமிக்க பொருட்கள் மற்றும் அதிக தேவையுள்ள பொருட்களுக்கு மொத்த விற்பனையாளராக இருந்தார். சந்தைக்கு வரும் எந்த ஒரு பொருளையும் முழுவதுமாக வாங்கிக் கொள்ளும் இவர் பின்னர் அவற்றை அதிக விலை வைத்து மறுவிற்பனை செய்வார். இந்த வணிக உத்தியுடன் வியாபாரத்தில் கோலோச்சிய விர்ஜி ஓரா அந்த நேரத்தில் இந்தியாவின் வணிக பேரரசில் ஒரு பெரிய பெயராக மாறினார் மற்றும் உலகின் பணக்கார தொழிலதிபராக இருந்தார். பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியின் பதிவுகள் விர்ஜி ஓராவை அவரது காலத்தின் பணக்கார வணிகராக விவரிக்கின்றன. அவரை ஒரு வணிக இளவரசர் என்றும் குறிப்பிடுகின்றன. பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி பதிவுகளின்படி விர்ஜி ஓராவின் சொத்து மதிப்பு எண்பது லட்சம் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த தொகை அவரது காலத்தில் ஒரு மிகப்பெரிய தொகையாகும். விர்ஜி ஓராவின் குடும்ப பின்னணி பற்றி மிக குறைவாகவே அறியப்பட்டாலும் அவர் ஸ்ரீமாலி ஓஸ்வால் போர்வல் சாதியை சேர்ந்தவர் என்று வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகின்றனர். மத விவகாரங்களில் அவர் ஆழ்ந்த ஈடுபாடு கொண்டிருந்ததால் விர்ஜி ஓராவுக்கு சமாஜபதி சங்கவி என்ற பட்டமும் வழங்கப்பட்டது. இது கோவில் கட்டுமானம் அல்லது பெரிய அளவிலான யாத்திரைகளை ஏற்பாடு செய்வது போன்ற குறிப்பிடத்தக்க பங்களிப்புகளை செய்யும் சாதாரண தலைவர்களுக்கு வழங்கப்படும் ஒரு கௌரவமாகும். முகலாய பேரரசர் ஷாஜகானுக்கு விர்ஜி ஓரா நான்கு அரபு குதிரைகளை பரிசளித்த நிகழ்வுகளையும் வரலாற்று பதிவுகள் குறிப்பிடுகின்றன. மேலும் டச்சு கிழக்கிந்திய கம்பெனி மற்றும் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி இரண்டிற்கும் விர்ஜி ஓரா ஒரு குறிப்பிடத்தக்க கடன் கொடுப்பவராகவும் வாடிக்கையாளராகவும் இருந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.